வணக்கம். TNPSC Group 4 and Group 2 தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கும் மாணவர்கள் அனைவர்களுக்கும் VedhaS அகாடமியின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, பூனா ஒப்பந்தம். இந்த பூனா ஒப்பந்தம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது, அதோடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். பூனா ஒப்பந்தம் 1932 செப்டம்பர் 24 அன்று எரவாடா சிறையில், பூனாவில் உள்ள எரவாடா சிறையில் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு உடன்படிக்கை. அது எதற்காக அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது லண்டனில் வந்து 1931 ரெண்டாவது வட்டமேசை மாநாடு நடக்குது. செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து 1931 லண்டனில் நடக்குது. அதில் வந்து காங்கிரஸ் சார்பாக காந்தியும் சரோஜினி நாயுடும் கலந்துக்கிறாங்க. அதில் அம்பேத்கர், ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் போன்றவர்களும் கலந்துக்கிறாங்க. அதில் முக்கியமாக எதுக்காக அந்த வட்டமேசை மாநாடு அப்படின்னாக்கா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் சீக்கியர்கள், முஸ்லீம்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு மற்றும் தேர்தலில் அவர்களுக்கு தனித்தொகுதிகள், இரட்டை வாக்குரிமை ஆகியவற்றை பற்றி முக்கியமாக விவாதிக்கிறாங்க. அது வந்து வரக்கூடிய தேர்தலில் வகுப்புவாத பிரதிநிதித்துவம் அமைக்கப்பட வேண்டும் என்று ஃபைனலாக வந்து அந்த வட்டமேசை மாநாட்டில் முடிவு செய்கிறாங்க. அதில் என்ன முடிவு ஆயிருக்கு அப்படின்னாக்கா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, அதாவது பட்டியலின மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை அப்படிங்கிறத வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. இரட்டை வாக்குரிமை எப்படின்னாக்கா, பட்டியலின மக்களுக்காக ஒரு பிரதிநிதியும், மற்ற சாதி இந்துக்களுக்காக மற்றொரு பிரதிநிதியும். அப்போது ஒரே தொகுதியில் 2 பேர் இருப்பாங்க. ஒருத்தங்க வந்து சாதி இந்துக்களுக்காகவும், இன்னொரு பிரதிநிதி வந்து பட்டியலின மக்களுக்காகவும் இருப்பாங்க. அதை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. பட் இதை வந்து காந்தி எனக்கு இதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கலை. காந்திக்கு இதில் வந்து உடன்பாடு இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, பூனேயில் உள்ள எரவாடா சிறையில் இருக்கார். அப்போ எதுக்காக அவர் சிறையில் இருக்காருனாக்கா, ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தி கொண்டு வர்றதுனால அவரை கைது செஞ்சு சிறையில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வட்டமேசை மாநாடோட முடிவு வந்து இவருக்கு அதிருப்தி அளிக்கிறதுனால இவர் என்ன பண்ணுறாரு, சாகும் வரை உண்ணாவிரதத்தை ஏற்படுத்துகிறாரு. அப்போ என்ன பண்ணுறாருனாக்கா, 18ஆம் தேதி, செப்டம்பர் 18ஆம் தேதி 1932 உண்ணாவிரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்போது உண்ணாவிரதம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் காந்தியோட உடல் நிலைமை வந்து ரொம்ப மோசமாகுது. அவர் சாகிற கண்டிஷனுக்கு போகிறாரு. அப்போ வந்து அம்பேத்கரும் மற்ற தலைவர்களும் சேர்ந்து பேசுகிறாங்க. அதாவது காந்தி ஒரு முக்கியமான தலைவர், அவரை நம்ம இழந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக எல்லாரும் சேர்ந்து பேசி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் அம்பேத்கருக்கு தான் வந்து காந்தியும் காப்பாற்றி ஆகணும், பட்டியலின மக்களுக்கு உண்டான உரிமையையும் நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு ஆளாகிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னாக்கா, இரட்டை வாக்குரிமை வேண்டாம், உங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னாக்கா தலித்துகளுக்கு தனி தொகுதி கொடுத்துருங்க அப்படின்னு அதில் ஒரு கோரிக்கை இருக்குது. அதாவது தலித்துகளுக்கு இந்தியாவில் உள்ள மாகாண சட்ட அவைகளில் ஒரு வகுப்புவாத பிரதிநிதித்துவம், தலித் மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அப்போ வந்து காந்தி அதுக்கு ஒத்துக்கிறாரு. அதாவது ஒரே தொகுதியில் 2 பிரதிநிதி இருக்கிறதுக்கு பதிலாக சரி தலித்துகளுக்கு தனித்தொகுதி கொடுத்துர்லாம் அப்படிங்கிறது வந்து காந்தி ஒத்துக்கிறாரு. அப்போது அதில் வந்து ஒரு 148 இடங்கள் வந்து தலித் மக்களுக்கு, அதாவது பட்டியலின மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது முடிவாயிருது. அப்போ இந்த ஒப்பந்தம் எங்கே அப்படின்னாக்கா 1932 செப்டம்பர் 24 எரவாடா சிறையில் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் கையெழுத்தாகுது. இதில் பட்டியலின மக்கள் சார்பாக தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனும் MC ராஜாவும் அம்பேத்கரும் கையெழுத்திடுறாங்க. மற்ற சாதி இந்துக்கள் சார்பாக மதன் மோகன் மாளவியா, ராஜகோபாலாச்சாரி, ராஜேந்திர பிரசாத் ஆகியோரும் ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடுறாங்க. இதில் முக்கியமான கொஸ்டின் என்ன கேட்க போகிறாங்க அப்படின்னாக்கா, பூனா ஒப்பந்தம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கூற்று காரணம் அந்த முறையில் அவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, எந்த நாள் பூனா ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு வந்து எந்த இடத்தில் அந்த பூனா ஒப்பந்தம் கையெழுத்தானது அப்படிங்கிற கேள்வியும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, வட்டமேஜை மாநாட்டில் என்ன ஒரு முக்கியமான விவாதம் ஏற்படுத்தப்பட்டது, இரண்டாவது வட்டமேஜை மாநாடு எப்பொழுது நடைபெற்றது அப்படிங்கிறதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பூனா ஒப்பந்தம் அப்படிங்கிறது 1932 செப்டம்பர் 24 அம்பேத்கருக்கும் காந்திக்கும் ஏற்படுத்தப்பட்டது. இரட்டை வாக்குரிமை, தலித் மக்களுக்கான இரட்டை வாக்குரிமையை காந்தி எதிர்த்தார். அதற்காக ஒரு ஆல்டர்னேட் ஒப்பந்தம் தான் இந்த பூனா ஒப்பந்தம். இரட்டை வாக்குரிமைக்கு பதிலாக தலித் மக்களுக்கு தனி தொகுதியே கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தத்தின் ஒரு முக்கிய சாராம்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ஷேர் பண்ணுங்கள்.